ஐயனின் சீர்பேசும் செல்வர் வாய் நல்ல தெள்ளமுது உண்டு வந்த திருவாய். அப்பனின் திருவடி வணங்கியோர் தலை முடியணிந்தோங்கி வாழும் தலை. முருகான்னு தலையை தாழ்த்தி அவனை நமஸ்காரம் பண்ணி வணங்கு. அந்த காலத்தில் அந்த தலைக்கு கிரீடம் கிடைக்கும். முடின்னா கிரீடம் தானே, கிரீடம் கிடைக்கும். இப்போ இந்த காலத்து பாஷையில் எப்படின்னா, அவன் திருவடியில் சிறந்தாழ்த்தினாய் என்றால் உனக்கு நல்ல மேன்மையான நிலை கிடைக்கும். அப்பனின் திருவடி வணங்கியோர் தலை முடியணிந்து வாழும் தலை. மெய்யனின் திருமேனி கண்ட புண்ணியர் கண்கள் மிக்க ஒளிமேவும் கண்கள். அவனோட திருமேனியை பார்த்துக்கிட்டே இருந்தா பார்த்துக்கிட்டு இருக்கிற கண்ணு நல்ல ஒளியோடு இருக்கும். வேலனின் புகழ் கேட்ட வித்தகர் செவி விழாச்சுபம் கேட்கும் செவி. உன் புகழை கேட்டுக்கிட்டு இருக்காங்களே உட்காந்து, அவங்க காதில் புகழை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க காதில் என்ன செய்தி விழும் தெரியுமா? அங்கே பிறந்த நாள், இங்கே திருவிழா, இங்கே தேரோட்டம், இங்கே சஷ்டியப்த பூர்த்தி, இங்கே கல்யாணம், இப்படி சுப செய்திகளாக வந்து விழுமா. வேலனின் புகழ் கேட்ட வித்தகர் செவி விழாச்சுபம் கேட்கும் செவி. தோன்றலின் திருமுன் குவித்த பெரியோர்கள் கைகள் சுவர்ணமிடுகின்ற கைகள். ஓ முன்னால வந்து முருகான்னு கும்பிடுறாங்களே, அந்த கைக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? அந்த கை தங்கத்தை அள்ளி மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கிற சிறப்பை பெறும். தங்கத்தை தானம் கொடுக்கணும்னா எவ்வளோ பெரிய நிலைமையில் இருக்கணும். தோன்றலின் திருமுன் குவித்த பெரியோர்கள் கைகள் ஸ்வர்ணமிடுகின்ற கைகள். இப்படியெல்லாம் முருகனை வாழ்த்த வேண்டும்.